கார்த்தவீர்யார்ஜுனன் என்ற அரசன் காமதேனுவை ஜமதக்னி முனிவரிடம் இருந்து பறித்து சென்றான். இதை கேள்விப்பட்ட பரசுராமர் கார்த்தவீர்யார்ஜுனனுடன் போரிட்டு அவனை கொன்று காமதேனுவை மீட்டு தனது தந்தை ஜமதக்னியிடம் ஒப்படைத்தார். கார்த்தவீர்யார்ஜுனன் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்க நினைத்த அவனது மூன்று புதல்வர்கள் ஜமதக்னி முனிவரை 21 முறை வாளால் வெட்டி கொன்றார்கள். இதனால் கோபத்தின் உச்சத்திற்குச் சென்ற பரசுராமர் அந்த மூன்று மகன்களையும் தனது கோடரி மூலம் வெட்டி வீழ்த்தினார். மேலும் தனது தந்தையை கொடூரமாக கொன்ற சத்திரியர்களான அரசர்கள் மீது பரசுராமருக்கு மிகுந்த வெறுப்பு ஏற்பட்டது. எனவே இந்த நாட்டின் எந்த ஒரு சத்திரிய பரம்பரையின் 21 தலைமுறையினரையும் தான் வெட்டி வீழ்த்தப் போவதாக சபதம் ஏற்று அப்படியே செய்து வந்தார். அயோத்திய நகரை அப்போது ஆண்டு வந்த சத்திரிய குலத்தில் உதித்த தசரத சக்கரவர்த்தி தனது நாட்டை தர்மத்தின்படி ஆட்சி புரிந்து வந்தார். தசரதர் பல போர்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் பரசுராமரின் போர்திறன், தவசக்தி மற்றும் சிவபெருமானிடம் அவர் தவமிருந்து பெற்ற கோடரி போன்றவை அவரிடம் இருக்கும் வரை இந்த பூமியில்தான் உட்பட எந்த சத்திரியனும் அவரை வெல்ல முடியாது என்று அறிந்து வைத்திருந்தார். இந்த இக்கட்டான சூழ்நிலையை தீர்க்க வழி தேடினார். புதிதாக திருமணம் புரிந்திருக்கும் எந்த ஒரு அரசனையும் போருக்கு அழைக்காமல் அவனை ஆசிர்வதித்து செல்லும் பரசுராமரின் குணம் பற்றி அறிந்த தசரதர் ஒவ்வொரு முறை பரசுராமர் தன்னை போருக்கு அழைக்க வரும்போது புதிதாக ஒரு பெண்ணை திருமணம் புரிந்து பரசுராமரின் முன் தோன்றினார். பரசுராமர் அவரை போருக்கு அழைக்காமல் அவரையும் அவரது புது மனைவியையும் ஆசிர்வதித்துவிட்டுச் சென்றார். இப்படி ஒவ்வொரு முறையும் யுத்தம் நடக்காமல் இருக்க பரசுராமர் பார்வையில் படும் போதெல்லாம் ஒரு பெண்ணை புதிதாக திருமணம் செய்து கொண்டு அவர் முன் தோன்றினார்.